வணக்கம், என் பேர் வாஞ்சிநாதன். நான் திருப்பூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கருப்பு போன படத்தில் பள்ளியில் பணிபுரிந்து வருகிறேன். சமூக அறிவியல் ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் தேசிய பசுமைப்படை என்ற அமைப்பினுடைய பள்ளி ஒருங்கிணைப்பாளர். மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு குறும்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வனத்துக்குள் திருப்பூர் என்ற ஒரு அமைப்பு இதற்கான தயாரிப்பு செய்து கொடுத்திருக்கிறது. இந்த படத்தில் வந்து என்னுடைய மாணவன் தனுஷ் அவர்கள் நடித்திருக்கிறார். படத்தின் தலைப்பு தாத்தாவும் தனுஷும். இந்த படத்தை பற்றிய ஒரு விமர்சனம் கேட்பதற்காக முக்கியமான நபரை வந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார். சாமி பேர் வந்து திரு மோகன்குமார். அவர் சமூக ஆர்வலர். இந்த பாரத் ட்ரேடர்ஸ் சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துடைய ஒரு ஒரு நிறுவனர். அவர் சிந்தனை கடல் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு புத்தகம் எழுதுகிறார். மக்களுக்கு பல வகையில் அவர் சேவை செய்கிறார். அவரிடம் இந்த படத்தை பற்றி ஒரு ஒரு விமர்சனம் கேட்க கற்றுக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தாத்தாவும் தனுஷு படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆம்.
இந்த படத்தை பற்றிய ஒரு கருத்து, இந்த படத்தினால வருங்கால சம் சந்ததிக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்கும், மாற்றம் விடுமா அப்படின்ற கருத்து கேட்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வணக்கம். அன்பர் kumar thangavel வளரும் கலைஞர். இனி இனியும் மேலும் மேலும் வளரப்போகின்ற கலைஞராக திகழ்வார். அவர் எடுத்த இந்த ஐந்து நிமிட குறும்படம் நான் பார்த்தேன். மிகவும் அற்புதமாக எடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு மரத்தை பற்றிய நம்ம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அவர் எடுத்துள்ளார். மிகவும் பாராட்டத்தக்கது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு விஷயம் நான் ஷேர் பண்ணுற விரும்புகிறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பள்ளி விழாவப்போ ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் கலந்து கொண்டு பேசுனது எனக்கு இந்த நேரத்தில் ஞாபகம் வருது. மனிதனையும் மரங்களையும் பிரிக்க முடியாது. மனிதனும் மரங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரு மிக நெருக்கமான ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, அது தோன்றிய விதத்தில் மனிதன் எப்படி தோன்றதிலிருந்து உயர்வாக வளர்கிறானோ, மரமும் மட்டுமே இறுதியாக, அதாவது இறைவனுடைய பர படைப்பில் மனிதனை கடைசியாக படைத்தார். அதற்கு முன்பாக அவர் சொல்றார், பல லட்சம் உயிரினங்களை இறைவன் படைத்தார். பரப்பன, ஊர்வன, நகர்வன என்று பல லட்சம் கோடிக்கணக்கான உயிரினங்களை இறைவன் படைத்தார். இறுதியில் மனிதனை படைத்துவிட்டு அதற்கு மேல் ஒரு நல்ல படைப்பில்லை என்று அதோடு நிறுத்தி கொண்டார். முதலில் உலகில் தோன்றியது மரம். அதை அடுத்து பல லட்சங்களை கடந்து இறுதி முடிவாக, இறுதி தேர்வாக இறைவனுக்கு கிடைத்தது மனிதன். அதுக்கப்புறம் வேற எந்த உயிரினங்களும் படைக்கிறதுக்கு அளவுக்கு அற்புதமான இல்லைன்னு நிறுத்திட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா, இந்த மரமும் மனிதனும் மட்டுமே நல்ல உயரமாக வளருவாங்க.
உயரமாக சென்றடைவாங்க. மற்ற விலங்கினங்களையெல்லாம் பாருங்க, ஊர்வன பரப்பன எல்லாம் குட்டையா தட்டையா ஊரண்டையா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு உயிரும் உடலும் போல மரமும் மனிதனும் பிரிக்க முடியாது. உயிர் இல்லைன்னா மனித உடம்பு இல்லை, மனிதன் வாழ்வாதாரமே இல்லை. அதே மாதிரி மரம் வந்து காற்று கொடுக்குது. காற்று இல்லைன்னா நம்ம சுவாசிக்க முடியாதுங்க. இதில் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அது பார்த்தீங்கன்னா, அந்த இவர் இப்போ அந்த மரத்தை பற்றி பேசுகிற போது நாம் எல்லாமே மரம் நடணும் அப்படின்னு நாம் சொல்கிற போது என்ன ம நம்மளுக்கெல்லாம் ஞாபகம் வருது, மரம் வச்சா ஒரு வருஷம் ஆகு, ரெண்டு வருஷம் ஆகு அப்படிங்கிறதுலேயே ஒரு நம்ம கடந்து போயிடுறோங்க. ஆர்வம் இருக்குது, ஆனால் நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் இந்த குறும்படத்தில் ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா, கடைசியாக தம்பி வந்து அற்புதமாக பண்ணியிருக்கார். அப்போ அது தாத்தா கிட்ட கேட்குறப்ப வந்து நாம் எப்படி தாத்தா மரம் வச்சு நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி இயற்கை சூழலில் தோட்டம் மாதிரி காற்று கிடைக்குமான்னா, பேரனை பார்த்து அவர் சொல்கிறாரு, நீ இருக்கிற மத மரத்தை வந்து பாதுகாத்தா போதும். ஒரு அற்புதமான ஒரு செய்தி. இப்போ நாம் வந்து மரத்தை இழக்கும் சூழ்நிலை வந்தால் இருக்கும் மரத்தையாவது காப்போம் என்ற ஒரு அற்புதமான ஒரு கருத்து வந்து நமக்கு அது பார்த்தீங்கன்னா நெஞ்சில் நீங்க நினைவாயிருச்சு. அதாவது மரம் வச்சா நம்ம பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு அதை கடந்து போகிறவங்க கூட, ஆனால் நம்ம இந்த இருக்கிற மரத்தையாவது காக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளை தட்டி எழுப்புற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குறும்படத்தை வளரும் கலைஞராக தங்கவேல் பண்ணியுள்ளார். அது என்னுடைய மிகுந்த பாராட்டுக்குரியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பி நம்ம மாணவனாக இருந்து இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமாக கடைசியில் அந்த இறுதிக்கட்ட ஒரு நிமிடங்கள் வந்து நம்மளை மெய்சிலுக்கு வச்சதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மரத்துக்குள்ளே சுற்றி பாட்டிலு இந்த பாலித்தீன் இருக்கிறத எடுத்து அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அது போய் தண்ணியோட சரியாக போய் சேராத அளவுக்கு இருக்கிற ஒரு சூழலில் அதைய க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு திரும்பி பார்க்குறாரு. சுத்தப்படுத்திட்டேன்னு அந்த உணர்ச்சியில் சந்தோஷம் அடைகிறார் பாருங்க. ஃபஸ்ட்டு மார்க் எடுத்த மாதிரி ஒரு மாணவனுக்கு எப்படி சிறப்பு இருக்குமோ அதே மாதிரி ஒரு பூரிப்பு இவருக்கு வந்ததை பார்த்தேன். வாழ்த்துக்கள், நன்றி. இவரும் இவருடைய குடும்பத்தாரும் என்றும் நீண்ட ஆயுளும் உயர் செல்வம் மெய்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த சிறு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயகர். தம்பி இந்த குறும்படத்தில் மிகவும் அற்புதமாக தனது பங்கை செலுத்தியுள்ளார். அவருடைய உணர்ச்சிபூர்வமான நடிப்பை பாராட்டி அவருக்கு பாரத் அரசு நிறுவனத்தின் சார்பாக அவருக்கு ஒரு மெத்தையை எனது சிறு அன்பளிப்பாக நான் வழங்குகிறேன் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறேன்.